வணக்கம்மா. Thank you thank you thank you. Good evening good evening good evening. எனது நண்பர். ம் உண்மை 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 உண்மை. நான் இல்லைன்னு சொல்லலையே. அம்முக்க உண்மையான நண்பர் தான். ஆ குடிச்சாச்சு குடிச்சாச்சு குடிச்சாச்சு. காலம் பொன் போன்றது. மீண்டும் ஒரு முறை வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க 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 வாங்க. யாராவது பேச விரும்பினா தைரியமாக வந்து பேசுங்க. இந்த அன்பு அண்ணனுடைய லைவு முழு பாதுகாப்பு கொடுக்கப்படும். சரியா? இந்த லைவ் குடும்பத்திலிருந்து போகிறவரை என்னுடைய பொறுப்பு உங்களுக்கு. எந்த விதமான பேட் கமெண்ட் உங்களுக்கு. முத்துக்குமார் சாகரா, மணி ஆறாக போகுது. டீ சாப்பிடாம இருப்பேனா அந்த பாபுன்னு அஞ்சு மணிக்கு குடிச்சிட்டேன். ஏன் போறீங்களா? முத்துக்குமார் நீ எங்க போனாரு? ப்ளூ ஓ ப்ளூ சட்டை போட்டுட்டே போயிட்டாரா? கொடுக்கலையாப்போ? முத்துக்குமார் சாகரா, நீங்க என்ன சட்டையை போட்டுட்டே போயிட்டீங்களா? கம்ப்ளைண்ட் வருது. மணி ஆறு. ப்ளூ கலர் சட்டையை கொண்டு போனா என்ன? இன்னொரு பகுதியில் போய் அந்த சட்டையை எடுத்துட வேண்டியதானே? வாங்க, சந்தோஷம். வாங்க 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 வாங்க. உங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். ஐ ஆம் பையன். What what apartment you? அமலியக்கா புரியலக்கா. I am I am fine. What apartment you? நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களா முத்துக்குமார் சகோதரன்ட்ட? நான் மேலே வரட்டுமா? வாங்க.
ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவை தான் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு சிங்கிள் லைவாக காட்டுது. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. வாங்க தம்பி சிங்கிள் ஸ்பாட் தீரஜ், வாங்க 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 தம்பி. டேய், இரண்டு பேர் பேசக்கூடிய லைவ் தான் போட்டிருந்தேன் இப்போ. ஆனால் நீ கீழே இறங்கின பிறகு சிங்கிள் லைவ் ஆயிடுச்சு. அமலேக்கா நான் நல்லா இருக்கேன் கடவுள் புண்ணியத்தில் அப்படின்னு நம்ம அன்பு சகோதரன் சொல்கிறாங்க. காலம் பொன் போன்றது.
நடப்பா நடப்பாமா?
ம், காலம் பொன் போன்றது. அப்படியா? ஆ, ஓகேங்க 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 ஓகேங்க. தீர்ச்சி தம்பி, நான் ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவ் தான் போட்டிருந்தேன். ஆனால் அது எப்படியோ சிங்கிள் லைவ் ஆயிடுச்சு. அது எப்படி ஒன்றுமே புரியலையே. உனக்கு சிங்கிள் லைவாக காமிக்குதா இல்லை இது ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவாக காமிக்குதா சொல்லு.